நீங்க soundaryaவோட பிஆர்.
நான் பிஆர் தான், ஆனால் soundarya பிஆர். பிஆர் இல்லாத கண்டஸ்டன்ட்டே கிடையாது. உள்ள பிஆர் இருக்காங்க, எல்லாருக்குமே இருக்காங்க. டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லப்படுற முத்துக்குமரனுக்கே பிஆர் இருக்காங்க. இந்த சீசனோட கண்டஸ்டண்டா இருந்துட்டு அவரு ரிவ்யூ கொடுக்கறது, ரிவ்யூ மீன்ஸ் ஒரு கேன்வாஸ் பண்றது வந்து சரியில்லை அப்படிங்கிறது என்னுடைய தாட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சேனல் அக்செப்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். முத்துக்குமரனுக்கு இது ஒரு நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்லன்ட்டு சில பேர் முத்துக்குமரனை பிடிக்காதவங்க இருப்பாங்க, இவரை பிடிக்காதவங்க இருப்பாங்க. இவரை பிடிக்கலன்ற காரணத்துக்காகவே முத்துக்குமரன் போட்டு போடாம கூட போகலாம். அதனால இவர் ஸ்டாப் பண்ணிக்கிறது முத்துக்குமரனுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் இப்ப சொல்றேன், ஜெஃப்ரிக்கு பிஆர் இருக்காங்க. அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து இத்தனை வாரம் நான் பேசும்போது நான் இதை சொல்லலை, நீங்க பிஆர்னு எடுத்துட்டு வரும்போது நான் இதை சொல்றேன். இப்போ எனக்கு வர கமெண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜெஃப்ரியை பத்தி நான் பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அசிங்கமா என்னை திட்டி கமெண்ட் போடுறாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை வெளியில வந்தா என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொன்னா அது எனக்கு மிரட்டல் தான். அது என்ன மிரட்டுறாங்கன்னு தான் அர்த்தம். இவருக்கு வந்து அந்த டைட்டில் எக்காரணத்தை கொண்டும் இன்னொருத்தருக்கு போகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக முத்துக்காக அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கான ரீசன்
நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ற விஷயம் என்னன்னா, நீங்க soundaryaவோட பிஆர், அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
நான் பிஆர் தான், soundarya பிஆர் இல்லை. ஏன்னா பிரியா ரஞ்சித், அதனால பிஆர் அப்படிதான் சொன்னோம். இன்னொன்று என்னன்னா, பிஆர் இல்லாத கண்டஸ்டன்ட்டே கிடையாது. உள்ள பிஆர் இருக்காங்க, எல்லாருக்குமே இருக்காங்க. டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லப்படுற முத்துக்குமரனுக்கே பிஆர் இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். பிஆர்ன்றது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். செட் பண்ணிட்டு போறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு மாடல் இப்போ என்ன மாதிரி யாரோ, நான் வந்து யாருன்னே தெரியாது, என்னை வந்து மக்களுக்கு யாருன்னே தெரியாது, நான் எந்த ஒரு துறையிலும் இல்லை. ஸோ என்னை தூக்கி bigg boss உள்ள போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு உள்ள அவங்க கூட ஃபைட்டு சீனு எல்லாமே நடக்குது. ஆனால் எனக்கு வெளியில சப்போர்ட் பண்றதுக்கு மக்களுக்கு நான் யாருன்னு தெரியும். அதனால என்னை ப்ரமோட் பண்ணும் வகையில தான் அங்கே பிஆரை செட் பண்ணிட்டு நான் போறேன். அப்போ எனக்கு இங்கே நாமினேஷன் பண்றாங்கன்னா நான் மக்கள்கிட்ட நான் எப்படி விளையாடுறேன், ஒரு சில விஷயங்கள் மேக்சிமம் விஷயங்கள் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சேனல் நினைச்சா கட் பண்ணிடுவாங்க. பட் 24 ஹவர்ஸ்ல வரும். அதை தூக்கி போட்டு ஒர்க் பண்ணி இவங்களுக்கு ஓட்டு ஏற்றணும் அப்படிங்கிறது தான் பிஆரோடைய ஒர்க். இதுதான் வந்து அவங்க பண்ணுவாங்க. நான் பேசுறதுனால நான் பிஆர் ஆக மாட்டேன். ஏன்னா பிஆர்ன்றவங்க பேச மாட்டாங்க. அது முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் பேசுறேன்னா நான் பிஆர் அப்படின்னுறாங்க. சரி ஓகே சொல்றீங்க. பிஆர்ன்றவங்க பின்னால இருந்து ஒர்க் பண்றவங்க. அவங்க வந்து நான் தான் ஒர்க் பண்றேன் அப்படின்றத என்னைக்கும் காமிச்சிக்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அவங்களுடைய ஒர்க் ரிவ்யூவும் கிடையாது. ஸோ ரிவ்யூ பண்றவங்க பிஆரா இருக்க முடியாது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ரெண்டாவது விஷயம் வந்து பிஆர்ஸ் வந்து ப்ரமோஷனுக்காக இப்போ ஒருத்தவங்க போயிட்டு அப்ரோச் பண்ணி எனக்கு ப்ரமோட் பண்ணித்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்வாங்க. அந்த 10 பேருக்கு கீழே 100 பேர் வேலை செய்வாங்க. இதுதான் பிஆர் செஷன். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு போறாங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு கீழே ஒரு 10 பேர், அந்த 10 பேர் அதை 100 பேருக்கு பிரிப்பாங்க. ஒரு ஒரு இதுக்கு இப்படிதான், ஒரு இதுக்கு இப்படிதான், நீங்க இப்படிதான் ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து பெரிய மூளைக்காரங்க பண்ண வேண்டிய வேலை. எனக்கு அந்த அளவுக்குலாம் மூளை கிடையாது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து எனக்கு soundaryaக்கு நான் பிஆராக இருந்தேன்னா நான் வந்து எதுக்கு ஸ்க்ரீனில் பேசணும்? எனக்கு அதுலேயே லட்ச லட்சமாக நான் சம்பாரிச்சிட்டு போயிடுவேன். நான் ஏன் பிஆராக வந்து இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு இந்த ரிவ்யூ பண்ணுறது எனக்கு பிடிக்கும். நான் ரிவ்யூ பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னை கூப்பிட்டு நீங்கள் பேச வைக்கிறீங்க. நான் இதை ஓப்பனாக நான் இதை சொல்லணும்னு நினச்சேன், அதை நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks. நான் யாருக்கும் பிஆர்லாம் கிடையாது. soundarya தப்பு பண்ணாலும் நான் சொல்லியிருக்கேன். soundarya jacquelineஐ பாடி ஷேமிங் பண்ணும்போதும் நான் சொல்லியிருக்கேன். jacqueline soundaryaவை பேசும்போதும் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து மற்றவங்களை பேசும்போதும் நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களை பேசும்போதும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதிகபட்சமாக வந்து soundaryaவை jacquelineஐ பேசினவங்க தான் அந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி இவங்களை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை பேசியிருப்பாங்க. யாரை பேசியிருப்பாங்கன்னா முத்துக்குமரனோட கேமை பற்றி பேசியிருப்பாங்க, விஷாலோட கேமை பற்றி பேசியிருப்பாங்க. இதை பற்றி இவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது நான் சொல்கிறேன், ஜென்யூனாக நான் சொல்கிறேன். ஆனால் பிஆர் ஒர்க் பண்ணாமல் அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்றேன். நான் இப்போ சொல்கிறேன், Jeffryக்கு பிஆர் இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க. அது வந்து யாருக்கெல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு விஷயத்த நீங்கள் கொண்டு வரீங்கன்னா ப்ரூஃபோட கொண்டு வாங்க அப்படின்ற நான் பிஆராக இருக்கணும்னா நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ரிவ்யூவர். யார் வந்து என்ன தப்பு பண்ணாலும் அது அது தப்பா சரியா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு சொல்ல வேண்டியதுதான் என்னுடைய கடமை. அதை தான் நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன். அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. மேக்சிமம் பீப்புள் வந்து நீங்கள் கரெக்டாக பேசுறீங்க, கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்றாங்க. ஆனால் தப்பாக கமெண்ட் போடுறவங்க எல்லாம் என்ன போடுறாங்க அப்படின்னா, நீ வந்து சவுண்டோட பிஆர், நீ வந்து jacquelineஓட பிஆர் அப்படின்னு சொல்றவங்க வந்து முத்துவோட பிஆரா இருப்பாங்க.
ஜாக்லினோட பிஆர்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளோதான் சொல்லுவேன். முத்துவோட பிஆரா இருப்பாங்க, அருணோட பிஆரா இருப்பாங்க, ஏன் முன்னாடி சீசன் டைட்டில் வின்னரோட பிஆரா கூட இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிஆர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கமெண்ட்லாம் போடுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன் ஒரு ஃபேனாக இருந்து கூட அந்த கமெண்ட்டை போடலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, ரிவ்யூவருக்கும் பிஆருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்க. நான் யாருக்கும் பிஆர் கிடையாது.
இப்போ சோஷியல் மீடியால ஒரு ஆடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, அதை நோட்டீஸ் பண்ணீங்களா? லைக் ஃபேட்மேன் ரவீந்தருக்கும் விஷ்ணு விஷாலுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு, லைக் இந்த பிஆர் ரிலேட்டடான கான்வர்சேஷன். அந்த விஷயங்களெல்லாம் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா?
விஷ்ணு கிட்ட பேசின கான்வர்சேஷன் வந்து எனக்கு சரியா தெரியல. பட் அவர் ஸ்டார்ட் பண்ற அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து யூடியூப்ல ஒரு 15 மினிட்ஸ் ஆடியோவா இருக்கு. அதை நான் கேட்டேன். ஆக்சுவலி வந்து கண்டஸ்டன்ட்டை நான் அது லாஸ்ட் சீசன் ரிவ்யூ பண்ணும்போதே சொல்லியிருந்தேன். கண்டஸ்டண்ட்டாக உள்ள போறவங்க வெளியில வந்து யாருக்கும் ரிவ்யூ கேன்வாஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ஆஸ் அ கண்டஸ்டண்ட்டாக என் வீட்லேருந்து ஒருத்தர் உள்ளே போயிருக்காங்கன்னா நான் ரிவ்யூ கொடுக்கக்கூடாது. இது லாஸ்ட் சீசனே நான் சொன்னேன். லாஸ்ட் சீசன் ஜோவிகா வந்து உள்ளே இருக்கும்போது வனிதா அவங்க வெளியில ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவே தப்புன்றது தான் நான் சொன்னேன். இப்போ என்னோட வீட்லேருந்து யாராவது ஒருத்தர் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறாங்க அப்படின்னா நான் ரிவ்யூ கொடுக்க மாட்டேன், 100% கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்படி நான் கொடுப்பேன்னே வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட போல்ட்னஸ் எனக்கு தெரியும். ஆனால் சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் ஒருத்தவங்க உள்ளே போயிருக்காங்க, அவங்களுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம மைண்டுமே அப்படி போகும். அவங்க தப்பு பண்ணாலும் என் பிள்ளை தப்பு பண்ணதுன்னா நான் ஒத்துக்க மாட்டேனே மற்றவங்க எதிர்க்க அப்படிங்கிற மாதிரி தான் போகும். லாஸ்ட் சீசன் அப்படி தான் போச்சு வனிதாக்கு. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு வரவே கூடாது. ஆஸ் அ கண்டஸ்டண்ட்டாக, அதுவும் இந்த இயரோட கண்டஸ்டண்ட்டாக இருந்துட்டு இந்த சீசனோட கண்டஸ்டண்ட்டாக இருந்துட்டு அவரு ரிவ்யூ கொடுக்கறது, ரிவ்யூ மீன்ஸ் ஒரு கேன்வாஸ் பண்ணுறது வந்து சரியில்லை அப்படிங்கிறது என்னுடைய தாட். ஏன்னா இப்போ விஷ்ணு பேசுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா நான் எக்ஸ் கண்டஸ்டன்ட், அதனால நான் சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி soundarya வும் அவரும் ஃப்ரெண்டு, பிஆர் ஒர்க் பண்றாருன்னா பண்ணட்டும், அவர் ஃப்ரெண்டுக்கு அவர் பண்றாரு. லாஸ்ட் சீசன் இப்போ அந்த ஆடியோல நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்களே ஒருத்தர் கேட்குறாரு, நீங்க இந்த சீசன்ல கண்டஸ்டண்டா இருந்து இந்த சீசன்ல அவருக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறதுனாலதான் இந்த இஷ்யூ. நீங்க ஒரு ரிவ்யூவரா பேசினா இந்த இஷ்யூ கிடையாது. இப்போ இதுக்கு அடுத்தடுத்து வர சீசன்ஸ்ல நீங்க வந்து ஒருத்தருக்கு மட்டும் சார்ந்து பேசுனீங்கன்னா உங்களை பிஆர் சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இப்போ நீங்க இது பண்றதே தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சேனல் அக்செப்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு நான் சொல்றேன். விஜய் டெலிவிஷன் வந்து இதை நோட் பண்ணாங்களா இல்லையா என்ன ஏதுன்றது தெரியல. பட் அவர் ரிவ்யூ கொடுக்கறது ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த சீசன்ல ரிவ்யூ தரல. ஆனா இந்த மாதிரி பேசும்போது சம்திங் ஏதோ ஒரு ஆப்ல ஒரு கிளப்ல ஏதோ பேசுறாங்க, அந்த மாதிரி பேசும்போது வந்து இவர் ஜாயின் பண்றாருன்னா கேட்டுட்டு அமைதியா இருந்தேன்னா, பட் அங்க கேன்வாஸ் பண்ணும்போது அது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பா தான் தெரியுது. இது ஒரு வகையில அவங்களே சொல்றாங்க முத்துக்குமரனுக்கு இது ஒரு நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்லன்ட்டு. சில பேர் முத்துக்குமரனை பிடிக்காதவங்க இருப்பாங்க, இவரை பிடிக்காதவங்க இருப்பாங்க. இவரை பிடிக்கலன்ற காரணத்துக்காகவே முத்துக்குமரன் போட்டு போடாம கூட போகலாம். அதனால இவர் ஸ்டாப் பண்ணிக்கிறது முத்துக்குமரனுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இவர் முத்துக்குமரனோட பிஆர் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அது எந்த அளவுக்கு பிலீவ் பண்றீங்க நீங்க?
இவரு பிஆரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இவர் கேன்வாஸ் பண்றாரு. இவருக்கு வந்து அந்த டைட்டில் எக்காரணத்தை கொண்டும் இன்னொருத்தர் போகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக முத்துக்காக அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கான ரீசன் அந்த ஃபர்ஸ்ட் 1 வீக் இவருக்கு அவர்கிட்ட இருந்து கிடைச்ச மரியாதை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அந்த மரியாதை, அந்த பாசம், அந்த அன்புன்றதுனால வந்து இவர் என்ன நினைக்கிறாருன்னா, முத்துக்குமரன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், முத்துக்குமரன் வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது பின்னால பேசுறது கம்மி அப்படிங்கிற மாதிரி கிடையாது. முத்துக்குமரனுக்குள்ளேயே நெகட்டிவ் இருக்கு, முத்துக்குமரனுக்கும் நெகட்டிவ் ஃபேஸ் இருக்கு. அந்த செஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ முத்துக்குமரன் வந்து மெச்சூர்டு செஷன் வந்துட்டாரு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பிக் பாஸோடைய ஃபினாலே கிட்ட இருக்கோம் அப்படின்னும் போது முத்துக்குமரன் அதுக்கேற்ற பிளே அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீங்க வெளியில கேன்வாஸ் பண்ணும்போது உங்க மேல இருக்க காண்டு அவர் மேல திரும்பாம தான் இருக்கணும். அப்போ நீங்க பேசுறதை நிறுத்தணும். நீங்க நார்மலா ஜென்ரலா பிக் பாஸை பத்தி மொத்தமா பேசுங்க. ஒருத்தருக்கு குறிப்பிட்டு பேசினா இது மாதிரிதான் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவரை ஜெயிக்க விடாம பண்றதுக்கு நீங்க இப்படி ஒரு பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லலாம் இல்லையா? என்னுடைய கருத்தை நான் இதை எடுத்து வைக்கலாம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ரவீந்திரன் பேசுறது வந்து தப்பு தான், அவர் பேசக்கூடாதுதான். இப்போ ஒருத்தரை சார்ந்து மட்டும் பேசாதீங்க. ஏன்னா நீங்க வெளியில வரும்போது ஒரு ஜென்யூன் ரிவ்யூ கொடுத்துட்டு வந்தீங்க, எல்லாருக்குமே ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா ஒரு ரிவ்யூஸ் கொடுத்தீங்க. அப்ப கொடுக்கும்போது வந்து அர்ணவ் வந்து ஃபேக்கு, அருண் இன்னசென்ட் மாதிரி அடிச்சிட்டு இருக்கான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னீங்க. சவுண்டுக்கு வந்து நீ ரொம்ப ஜென்யூனா பியூரா இருக்க அப்படின்ற மாதிரி. அண்ட் முத்துக்குமரன் டைட்டில் அடிச்சுட்டு வாடா, jacqueline உனக்கு என்ன, முத்துக்குமரனுக்கு ஃபர்ஸ்ட் இடம்னா உனக்கு ரெண்டாவது இடம் என் மனசுல அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நீங்க எல்லாருக்குமே ஒரு கேன்வாஸ் பண்ணீங்கன்னா அது வெளியில வந்து நெகட்டிவா தெரியாது. பட் ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லும் போது இன்னொருத்தர் நீங்க அடிச்சு பேசி சொல்றீங்க இல்லையா, அதுதான் இங்க ஒரு பெரிய இஷ்யூவாவே ஆகுது அப்படின்னு சொல்றேன். இப்ப நீங்க முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சவுண்டுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அப்ப நீங்க ரெண்டு பேருக்கும் பிஆர்னு சொல்ல மாட்டாங்க. முத்துக்குமரனுக்கு மட்டும் பேசுனாதான் உங்க முத்துக்குமரனோட பிஆர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு முத்துக்குமரன் ஜெயிக்கணும்னா அதுக்கு பின்னால இருந்து என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை பண்ணணும். அது பின்னால மீன்ஸ் உங்களுடைய சப்போர்ட்டா இருக்கட்டும், அவருடைய இப்போ அவர் நாமினேஷன்ல வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இந்த மாதிரி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஜென்யூனா இருக்கும். ஆனா அதை தாண்டி நீங்க பேசுற கருத்துக்களை ஒருத்தரை தாழ்த்தி இன்னொருத்தரை உயர்த்தும் போது அது தப்பா தெரியுது. விஷ்ணு வந்து சவுண்டுக்கு வெளியில பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் பேசுறதா இருக்கட்டும், இல்ல பிஆரே இவங்களுக்கு ஆடியோ கால்ல பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பிஆர் செட் பண்ணி தான் போயிருக்காங்க. யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் அடிச்சு பேசினாலும் டவுன் பண்ணாலும் பிஆர்ஸ் வந்து பேசதான் செய்வாங்க. இப்போ பிஆர் எல்லாரும் செட் பண்ணிட்டு போறாங்க, பிஆர் ஓட்டெல்லாம் போட்டு காப்பாத்திடுவாங்கன்னா யாருமே கேம் விளையாட வேணாமே. கேமை தாண்டி ஒரு என்டர்டைன்மெண்ட் உள்ள போகுது இல்லை நம்மளுக்கு. வெளியில பிஆர் ஒர்க் இருந்தாலும் உள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, ஒரு கேம் போயிட்டு இருக்கு. முத்துக்குமரன் கேம் விளையாடுறாரு, soundarya வந்து அவங்களுக்கு என்ன வருதோ அதை பண்றாங்க, jacqueline வந்து பயங்கரமா ஃபைட் பண்றாங்க, ஒரு விஷயம் வந்தா சண்டை போடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுல்ல. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து சூப்பரா பண்றாங்கப்பா, செம்மையா பண்றாப்பாங்க நம்ம சொல்றோம். ஆனா இது இவரை மாதிரி ஆட்கள் பேசும்போது டப்புன்னு அப்படியே டவுன் ஆயிடும்னு சொல்றேன் நான். அதை தாண்டி பிஆர் வெளியில ஒர்க் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஓட்டு பிஆர் ஓட்டு, இது ரெண்டுத்தையும் தாண்டி இவர் ஒரு வார்த்தை பேசினான்னு வச்சுக்கோங்களேன், soundaryaவை ஏதோ ஒரு துச்சமா ஏதோ ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முத்துக்குமரனோட ஓட்டு டவுன் ஆயிடும். அந்த ஒரு பேஸ் வச்சு நீங்க பேசுறதை ஸ்டாப் பண்ணா அதுவே அவருக்கு டைட்டில் வின் பண்றதுக்கு ஒரு நல்ல விதமா போகும் அப்படிங்கிறது என்னுடைய தாட். அது முத்துக்குமரன் தான் வின் பண்ணணுன்றது என்னுடைய தாட் கிடையாது. யார் வின் பண்றதா இருந்தாலும் பட் நீங்க தனிப்பட்ட நபரா இந்த சீசனோடைய கண்டஸ்டண்டா எக்ஸ் கண்டஸ்டண்டா இருந்து நீங்க கேன்வாஸ் பண்ணாதீங்கன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது வந்து முத்துக்குமரனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, முத்துக்குமரனுடைய ஓட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்றது என்னுடைய கருத்து.
நீங்கள் இப்போ இந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, லைக் ஜெஃப்ரியோட பிஆர் வந்து நிறையா மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. jeffry பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு வந்த பையன். ஸோ இவன் வந்து பிஆருக்கு பே பண்ணி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு அவனால முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்குல்ல.
jeffry பிஆர் மீன்ஸ்னா ஃபேன்ஸாக கூட இருக்கலாம். நான் சொல்கிறது எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது எனக்கு வர கமெண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜெஃப்ரியை பற்றி நான் பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அசிங்கமாக என்னை திட்டி கமெண்ட் போடுறாங்க. ஓகே, கமெண்ட் போடுறாங்க, நீ வந்து பேசிட்டு எப்படி நீ இருந்துடுறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்லாம் நீ கமெண்ட் போட்டிருக்காங்க. அப்போ என்னை மிரட்டுறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ மிரட்டுறது யாராக இருக்கும்? ஒன்று ஜெஃப்ரியோட ஃபேனாக இருக்கும், இல்லை ஜெஃப்ரியோட ஃப்ரெண்டாக இருக்கும், இல்லை ஜெஃப்ரிக்கு பிஆர் இருக்கும், இல்லைனா jeffry மேலே ஏன் இவ்வளோ அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்? jeffry பண்ணுற தப்பும் கண்மூடித்தனமாக மூடி மறைச்சு அதையும் தாண்டி ஒருத்தவங்க அதை வெளில எடுத்துட்டு வராங்கன்னா அவங்கள நீங்கள் டார்கெட் பண்ணுவீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த பையனுக்கு அவனுக்கே தெரியாமல் மறைமுகமாக யாராவது சப்போர்ட் பண்ணலாம், இவரோட க்ரோத் ஏறுறதை பார்த்து யாராவது சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், இவரை தாண்டி அவங்க ஃபேமிலியில் பேசி சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போது ஜெஃப்ரியை விட்டுருங்களேன், இப்போ சவுண்டு, ரயான், jacqueline, அப்புறம் வந்து முத்துக்குமரன், இவங்கெல்லாம் வந்து செட் பண்ணிட்டு போயிருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஒரு டீம் சொன்னேன் தெரியுமா, அந்த டீம் கிட்ட ஒரு 4-5 ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கமெண்ட்டை போடுங்க, இப்படி தான் அட்டாக் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து நம்மளுக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மொத்தமும் நான் சொல்கிற இதுவில் பார்க்கும்போது ஆடியன்ஸை தாண்டி பிஆர் கமெண்ட்ஸ் தான் நிறைய வரும். பிஆரோடைய ஃபேக் ஐடி கமெண்ட்ஸ் தான் வந்து நிறைய வரும். அதனால தான் நான் வந்து சொன்னேன் ஜெஃப்ரிக்கு வந்து பிஆர் டீம் இருக்காங்க, அவங்க மிரட்டுறதுக்கெல்லாம் வந்து நிறைய இது இருக்கு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை வெளியில வந்தா என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொன்னா அது எனக்கு மிரட்டல் தான், அது என்ன மிரட்டுறாங்கன்னு தான் அர்த்தம். அப்ப நான் அதை தான் சொல்ல முடியும். நான் இது வந்து இத்தனை வாரம் நான் பேசும்போது நான் இதை சொல்லலை, நீங்க பிஆர்னு எடுத்துட்டு வரும்போது நான் இதை சொல்றேன். மேபி இருக்கலாம்ன்றது என்னுடைய தாட். அந்த மிரட்டல் கமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தாட் அப்படி மாறுச்சு. அதுக்கு முன்னால் வரைக்கும் அந்த பையனுக்கு பிஆரா, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலியாச்சு, அந்த பையனுக்கு இருக்காது அப்படின்னு நினைச்சேன். பட் எப்படி அது ஒரு மிரட்டலா வருது அப்படின்னா, அப்போ இது மிரட்டுற அளவுக்கு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை எனக்குள்ள வரும்போது அப்போ பிஆர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்டு இதை பத்தி சொல்லும்போது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. வெள்ளிக்கிழமை எபிசோட்ல வந்து jacqueline ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க டீமா பேசிட்டு இருக்கும் போது, அவன் ரொம்ப மிடில் கிளாஸ்லாம் கிடையாது, அவன் போடுற ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, அவனுக்கு வந்து நல்ல நல்ல ட்ரெஸ்லாம் தான் வருது, அவன்லாம் வந்து சும்மா இது பண்றான், அப்படி சொல்றான் இப்படி சொல்றான். ஆக்சுவலி மிடில் கிளாஸ்ன்றதை தாண்டி அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் வருது. ஆனா இவர் கிரியேட் பண்றது வந்து ஒரு விதமான பாவமான ஒரு கேமை கிரியேட் பண்றாரு. ஹோஸ்ட் சொல்லியிருப்பாரு, நீ வந்து பரிதாப நிலைமைக்கு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஹோஸ்டே அதை வந்து நினைக்கிறாருன்றது என்னுடைய கருத்து அது. அப்போ அந்த அளவுக்கு நீங்க ஒண்ணு ஃபார்ம் பண்றீங்கல்ல உள்ள எதுவுமே தெரியாத மாதிரி. அது jacqueline சொல்லும் போது எனக்கு எக்ஸாக்ட் எனக்கு அந்த பாயிண்ட் தோணுச்சு. ஏன்னா வெளியில இருக்கிற ஒரு நபர் அவருக்காக ட்ரெஸ் வாங்கி உள்ள அனுப்புறாங்கன்னா பைசா இல்லாம கிடையாது. ஒருவேளை அவங்க கடன் வாங்கி கூட அதை அனுப்பலாம், அந்த மாதிரி கூட வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ கூட அவங்க வாங்கி அனுப்புவாங்க. ஏதோ ஒரு அமௌண்ட் வந்துன்னா திருப்பி செட்டில் பண்றதுக்காக அனுப்புவாங்க.
ஆனா அந்த பையன் வந்து பேசுறதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்கன்னா ஒரு ஷூவோட விலையை 2000 3000 இருக்கும். அப்ப அதை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு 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 கிளாஸ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லையே. ஒரு என்னங்க, ஒரு டிஷர்ட் ஒரு 200 ரூபாய் இருக்கும், ட்ராக்ஸ் ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் இருக்கும், 700 ரூபாய் அவ்வளவுதான். இது வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் வாங்கக்கூடிய ஒரு இதுதான். நான் மிடில் கிளாஸ், நான் இப்படி தான் அப்படி தான், நான் அந்த பையனுடைய அந்த கிளாஸை நான் தப்பு சொல்லவே இல்லை. மிடில் கிளாஸ்ன்றது நானும் மிடில் கிளாஸ் தான், என் ஹஸ்பண்டும் மிடில் கிளாஸ் தான். நாங்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்து இருக்கோம்னா எங்களுடைய உழைப்பு காரணம். இப்போ அந்த பையன் உழைப்பு போடுறான், அது நேர்மையா இல்லைன்றது மட்டும்தான் கருத்து.
நான் கேட்ட கேள்விக்கு அழகா பதில் சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.